தேர்வு இல்லை, கை நிறைய சம்பளம், வங்கி வேலைவாய்ப்பு. கனரா வங்கி செக்யூரிட்டிஸ் லிமிடெடில் ட்ரெயினி பணிக்கு ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. பட்டம் பெற்றவர்கள், ஐம்பது சதவீத மதிப்பெண் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். எழுத்து தேர்வு இல்லை, நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். வரும் பதினேழாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கவும். கனரா வங்கி செக்யூரிட்டிஸ் லிமிடெட் ஆனது ட்ரெயினி அட்மினிஸ்ட்ரேஷன் அல்லது ஆஃபீஸ் ஒர்க் பணிக்காக காலி இடங்களை நிரப்பதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது ஒரு மத்திய அரசு சார்ந்த வங்கி என்பதால் அரசு பணி தேடுபவர்கள் இது ஒரு அரிய வாய்ப்பாகும். பல்வேறு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்க விரும்பும் தகுதியுள்ள நபர்கள் அக்டோபர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் விண்ணப்பத்தை மின்னஞ்சல் மூலமாக சமர்ப்பிக்க வேண்டும். இந்த பணிக்கு தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு மாதம் இருபத்தி ரெண்டாயிரம் ஊதியம் வழங்கப்படும். இப்பணிக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் எந்த பிரிவில் பட்டம் பெற்றிருந்தாலும் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். புதியவர்களும் விண்ணப்பிக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்க சிறப்பம்சமாகும். விண்ணப்பதாரர்கள் இருபது வயது பூர்த்தி அடைந்தவர்களாகவும் முப்பது வயதுக்கு மேற்பட்டவராகவும் இருக்க வேண்டும். இப்பணிக்கு விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் இல்லை. இது ஒரு சிறப்பு வாய்ப்பாகும். ஏனெனில் இப்பணிக்கு எழுத்து தேர்வு கிடையாது. தகுதியான விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்த பிறகு நேர்காணல் மூலம் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். எனவே நேர்காணல் திறமை உடையவர்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து அதனை முறையாக பூர்த்தி செய்து கையொப்பமிட்டு தேவையான அனைத்து ஆவணங்களுடன் சுய சான்றிதழ் நகல்களுடன் இணைத்து application at canmoney dot in என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். விண்ணப்பங்கள் கடந்த பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பெறப்பட்டு வருகிறது. விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எனவே காலதாமதம் செய்யாமல் உடனடியாக உங்கள் விண்ணப்பத்தை அனுப்பிடுங்கள். விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கும் முன் அதிகாரப்பூர்வ அறிவிப்புள்ள அனைத்து தகுதிகளையும் முழுமையாக படித்து உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும்.